இலங்கையில நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுல உயிரிழப்புன்றது வந்து எப்படி சொல்றேன்னு தெரியாத ஒரு விஷயமா தான் காணப்படுது. நொடிக்கு நொடி ஒவ்வொரு உயிர்கள் வந்து இழந்து கொண்டிருக்கிறதா நாங்க செய்தியில பார்த்து கொண்டே இருந்தாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை கடந்த 11ஆம் திகதி, கடந்த 11ஆம் திகதி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு உயிர் இல்லை, இரண்டு உயிர் இல்லை, 22 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. அவ் 22 உயிர்களும் எமனால காவு கொள்ளப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது என்று பாத்தீங்கன்னு சொன்னா, நுவரெலியா kotmaley பகுதியில இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துல 22 பேர், தற்போது கிடைத்த தகவலின்படி 22 பேர் வந்து உயிரிழந்துள்ளதாக தகவல் வந்து கிடைத்துள்ளது. அதோட வந்து நிறைய பேர் வந்து இன்னும் அதிசய தீவிர சிகிச்சை பிரிவிலையும் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறதாகவும் வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கு. சோ என்ன நடந்தது, இது இந்த பின்னணி என்ன என்றதை வந்து அங்கிருக்கிற மக்களும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மக்களும் வந்து என்ன கூறியிருக்கிறார்கள் என்றதை பார்க்கணும்னு சொன்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கடந்த 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கதிர்காமம் குருநாகலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்துக்கு சொந்தமான SLBC என்ற பஸ் வந்து பெரிய பாரிய விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதுவும் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பஸ் வந்து அந்த பகுதியில பயணித்துக் கொண்டிருந்த வேளை சரியான மழையா இருந்திருக்கா. அந்த மழை நேரத்துல டிரைவர் வந்து பிரேக் அடிச்சதால அந்த பஸ் வந்து பாதையில இருந்து விலகி கீழே வந்து பள்ளத்துல விழுந்திருக்கு. பள்ளம்னு சொன்னா ஒரு அடி ரெண்டு அடி பள்ளம் இல்ல, 100 அடி ஆழமான பள்ளத்துல வந்து விழுந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா நுவரெலியா இந்த மலை பகுதிகள் இந்த பாதைகள் வந்து தெரியும், வளைஞ்சு வளைஞ்சு போற பாதைகளாகவும் கொஞ்சம் கடினமான பாதைகளா தான் இருக்கும். அந்த பஸ் டிரைவர் வந்து 14 வருடங்கள் ஒரு பஸ் டிரைவரா வந்து சேவையாற்றி கொண்டிருந்தார். இந்த பகுதி கதிர்காமம் குருநாகல் பகுதியில வந்து 4 வருடங்கள் வந்து தன்னுடைய பணியை வந்து செய்து கொண்டிருந்த ஒரு வெல் ட்ரெயின்ட் ஒரு பஸ் டிரைவரா தான் இருந்திருக்கார். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து பிரேக் அடிச்சதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா போலீஸ் தரப்புல இப்ப வந்து விசாரணைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அதிவேகமா வந்து இந்த பஸ் டிரைவர் வந்து பஸ்ஸை செலுத்தி இருக்கலாம், அதனாலதான் அந்த பகுதியில வந்து பிரேக் அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து தொழில்நுட்ப கோளாறும் ஏதாவது இருந்திருக்கலாம் என்ற மாதிரி வந்து ஒரு வெளி தகவல்கள் வந்து தற்போது வந்து உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்னும் வந்து சரியான ஒரு விசாரணைகள் வந்து முடியல, விசாரணைகள் வந்து போய் கொண்டுதான் இருக்கு. சோ அந்த விசாரணை வரையும் போலீசார் வந்து இப்படி தெரிவிச்சிருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பஸ்ல 60க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பயணித்திருக்கிறார்கள் என்ற மாதிரி போலீஸ் தரப்புல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிலேயும் காலையில இந்த பஸ் விபத்து நடந்ததுக்கு பிறகு 8 பேர் உயிரிழந்ததாக வந்து உறுதிப்படுத்தப்பட்டது. பிறகு கொஞ்ச நேரத்தால 12 பேர், அதுக்கு பிறகு 17 பேர், தற்போது கிடைத்த தகவலின்படி 22 பேர் வந்து உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. அதுல வந்து அந்த பஸ் டிரைவர் வந்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படுது. ஆனா உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக அது இன்னும் அமையல.
40க்கும் மேற்பட்ட பயணிகள் அந்த பஸ்ஸில் பயணித்துள்ளதாகவும்
அதுல 3 பேருடைய நிலைமை வந்து இன்னும் கவலைக்கிடமான நிலைமையாக காணப்படுது. அதோடு இன்னும் 22 பேருடைய நிலைமையும் வந்து கவலைக்கிடமாகத்தான் காணப்படுகிறது. இதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய இரங்கல் செய்தியை வந்து வெளியேற்றிருக்கிறார். அதோட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின்படி இந்த விபத்துகளை தடுக்கிறதுக்கான எச்சரிக்கை செயற்பாடு ஏதாவது மேற்கொள்ளலாம் என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுல வந்து பயணித்தவர்கள்ல வந்து நிறைய தாய்மார் இருந்திருப்பினும் ஆனா பேசு பொருளா இருந்த ஒரே ஒரு தாய் தான். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா 45 வயதான அந்த பெண்மணி வந்து அந்த பஸ் குழந்தை கீழே இருக்கு, குழந்தைக்கு மேல அந்த பெண்மணி, அதுக்கு மேல பஸ் பாகங்கள் இருந்திருக்கு. அந்த அந்த மீட்பு பணி தொடர்ந்து அந்த பிள்ளையை காப்பாற்றும் வரையும் அந்த தாயார் வந்து அந்த பிள்ளைக்கு ஒரு அரவணைப்பா இருந்திருக்கு. ஆனா தாயார்ட்ட உயிர் வந்து பறி போயிருக்கு. அந்நிய தினத்தன்று அந்த அன்னை வந்து தன்னுடைய மகளுக்காக, மகனுக்காக, அந்த குழந்தைக்காக தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணி அந்த குழந்தையை வந்து காப்பாற்றிருக்கு. அதுல இன்னும் சோகமான விஷயம் என்னன்னு சொன்னா அந்த பஸ்லயே பயணித்த அவருடைய கணவரும் வந்து இறந்திருக்கிறார். இந்த குழந்தைகளுடைய நிலைதான் என்ன? இனி இந்த குழந்தைகளுடைய நிலை என்ன ஆக போகுது? அதுல பயணித்த எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ ஆண்கள், பெண்கள் வந்து எத்தனையோ கனவுகளை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பார்கள். தங்களுடைய வேலைகள், கல்லூரி படிப்புகளை முடிச்சுட்டு கூட அந்த பஸ்ல ஏறி போய் கொண்டிருந்திருக்கிறாங்க தங்களுடைய ஊர்களுக்கு. அந்த ஊர் வந்து அந்த பயணம் வந்து பாதியிலேயே இப்படி நிறைவேறும் என்று யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பஸ் வந்து ஏறும்போது அவங்க நின்று யோசிச்சிருப்பாங்க, நாங்க வீட்டுக்கு போய் சேர போறோம், இதை செய்ய போறோம், அதை செய்ய போறோம், நாளைக்கு வேலைக்கு போகணும், நாளைக்கு இந்த இடத்துக்கு போகணும் யோசிச்சிருப்பாங்களே தவிர நாளைக்கு விடிஞ்ச நாங்க உயிரோடு இருக்க மாட்டோம் என்றது வந்து யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படியான ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலையில வந்தா இலங்கை வந்து தற்போது சோகத்திலேயே மூழ்கி இருக்கிறதுன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு உயிர்கள், இரண்டு உயிர்கள் ரெண்டு அவங்க வந்து இந்த டிக்டாக்ல, பேஸ்புக்ல வந்து வரும்போதே ஐயோ என்ன இந்த சின்ன வயசு இந்த பிள்ளை இறந்து போயிட்டுது, ஏன் இப்படி தப்பான முடிவு பண்ணுது, ஏன் தற்கொலை பண்ணுது, ஏன் இப்படி பஸ் விபத்து ஆகுது, ஏன் இந்த அதிவேகம் பண்ணி நாங்க யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல ஒரே நேரத்துல 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 40க்கு மேற்பட்ட நபர்கள் படுகாயம் என்று சொல்லும் போது நாங்கள் உண்மையாவே பிரார்த்திக்கிறது என்னன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல கவலைக்கிடமா இருக்கிற யாருமே இறக்கக்கூடாது, அவர்கள் வந்து மீண்டும் வர வேண்டும், அந்த உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றுதான் எங்கள் மக்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. அதோடு இறந்த அந்த உயிர்களுக்கும் வந்து நாங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா அந்த விபத்து வந்து அதிகாலை 4:30 மணி அளவில் இடம்பெற்றிருக்கு. அந்த இடத்துல வசிக்கக்கூடிய ஒரு நபர் 7 மணி அப்படி தன்னுடைய வேலைக்கு நிமித்தம் வெளிக்கிட்டு வந்திருக்கிறார். அந்த இடத்துல மக்கள் வந்து குழுமி இருந்திருக்கிறார். என்ன அந்த கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்த்திருக்கிறா. பார்த்த இடத்துல ஒரு பஸ் வந்து இப்படி கோரமா வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்ப அங்கே இருந்த இளைஞர்கள்லாம் மெழுகுவர்த்தி ஏத்தி கொண்டு வந்திருக்கிறேன். மற்றது வந்து உயிர்களை வந்து காப்பாத்தி கொண்டு மீட்பு பணிகள்ல தங்களுடைய பைக்குகள்ல தங்களோட சொந்த வாகனங்களை வந்து ஏத்தி கொண்டு போய் கொண்டிருந்தது. அப்ப அவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா மீட்பு பணி செய்யற மீட்பு பணி வீரர்கள் கூட அந்த டைமுக்கு வரையில்லை. 119 வந்து உடனே அவசரத்துக்கு அடிக்கிற போன் நம்பர், அந்த நம்பருக்கு அடிச்சு சொல்லியுமே மீட்பு பணி உடனடியா நடக்க இல்லை என்ன மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த உயிர்கள் வந்து நிறைய காவு போனதுக்கு காரணம் வந்து இந்த மீட்பு பணி துரிதம் இல்லாமல் நடந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற மாதிரி வந்து அந்த பெண்மணி ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அந்த மீட்பு பணி துரிதமா செஞ்சிருக்க சில உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார். விட அதிகாலை 4:30 மணி அல்ல விட விபத்து ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மக்கள் வந்து அந்த சத்தம் கேட்டு எப்படி ஒரு 5, 5:30க்குள்ள பார்த்திருப்பாங்க. அப்ப 7 மணி 7:30 வரையும் அந்த மீட்பு பணிக்குழு வரவில்லைன்னு சொன்னா 2 மணி நேரம் வந்து மிகவும் தாமதமாயிருக்கு. அதுக்குள்ள வந்து வந்திருந்தா அந்த உயிர்களை வந்து காப்பாற்றிருக்கலாம். அதுல 1 2 உயிர்களை வந்து காப்பாத்தி இருக்கலாம், இல்லைன்னு சொல்லிடாது, காப்பாத்தி இருக்கலாம். ஆனாலும் காப்பாத்துறதுக்கு இதுவும் ஒரு ரீசனா வந்து அந்த மக்களால் அங்கே இருக்கிற கூட்ட மக்களால வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு இப்படியான ஒரு ரீசன்.
சோ பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வரையும் இந்த விபத்தின் பின்னணி வந்து இவ்வளவுதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த உயிர்கள் அனைத்துக்குமே நாங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். எத்தனையோ கனவுகளோடு எத்தனையோ ஆசைகளோடு பயணித்த அத்தனை உயிரும் இன்று மண்ணுலகில் இல்லை. ஆனாலும் விண்ணுலகிலாவது அவர்களுக்கு ஒரு மோட்சம் கிடைக்கட்டும் என்று நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தித்துக் கொள்வோம். இப்ப வரையும் இந்த விபத்துகள் வந்து அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கு. சொல்ல போனா எங்க நாங்கள் எல்லாம் இப்ப வரையும் பஸ்ல ட்ரெயின்ல எல்லாம் பிரயாணிச்சு கொண்டே இருக்கிறோம். பிரயாணிச்சு கொண்டு இருந்த நாங்கள் கொண்டுதான் இருக்கிறோம், இருக்க போறோம். அப்ப எங்களுடைய டிரைவர் மாதிரி எல்லாருமே எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி அந்த இடத்துல ஏத்தி இன்னொரு இடத்துல இறக்கும் மாதிரி அவர்கள் தான் எங்களோட உயிருக்கு வந்து அவ்வளவு ஒரு பொறுப்பா வந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க பஸ் இறங்க நினைச்சு பார்ப்போம், அந்த இடத்துல அங்க போறோமா இல்லையான்னு நாங்க நினைக்க மாட்டோம். அப்ப அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து எங்களை அவ்வளவு இதா வந்து கொண்டு இறக்குறாங்க. சோ அந்த பஸ் டிரைவர்ஸ், அந்த டிரைவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஹேண்ட்ஸ் அப். அதோட வந்து நாங்கள் இனி வந்து இந்த உயிர் விபத்துக்களை வந்து தவிர்த்து கொள்றதுக்கான நடவடிக்கையை வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு முறையில வந்து கட்டாயம் மேற்கொள்ளதான் வேணும். ஏன்னு சொன்னா அந்த வளைவுகள்ல வந்து அதிகமான விபத்துகள் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து பேசு பொருளாகி இருக்கு. பேசு பொருளாகாத சின்ன சின்ன விபத்துகள் எத்தனையோ இடம்பெற்றிருக்கலாம். சோ அரசாங்கம் வந்து தன்னுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திலேயா இருக்கட்டும், என்ன திட்டத்திலேயா இருக்கட்டும், அந்த உயிர்கள் மற்ற உயிர்களும் வந்து காவு கொள்ளாமல் இறக்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருக்கு. ஏத்த நடவடிக்கையை வந்து அரசாங்கம் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்றதையும் வந்து நாங்க இந்த வீடியோ வாயிலாக வந்து தெரிவித்துக் கொள்வோம். இதே மாதிரி வீடியோஸ் வந்து உடனுக்குடன் பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெற நான் உங்கள் பாய்.